வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு உண்டான முக்கிய பதிவை பார்க்கலாம். இப்போ என்னால் நடைபயிற்சி போக முடியலன்ற ஒரு நிலையில இந்த பயிற்சிகள் என்பது செய்து கொண்டு வரும் பொழுது, நீங்க நடைபயிற்சியில சென்று வரும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்தும் இந்த பயிற்சிகள் மூலம் அடையலாம். இப்ப நடைபயிற்சி என்னால போக முடியும்னா தாராளமா சென்று வருவது என்பது நல்லது, அதுல எந்த தவறும் இல்லை. போக முடியாத இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பயிற்சிகள் என்பது செய்து கொண்டு வரலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இப்போ நம்ம செய்யற பயிற்சி பார்த்தீங்கன்னா நாற்காலியோடைய உதவியுடன் செய்யக்கூடிய ஒரு பதிவாக பார்க்கலாம். இது எளிமையாக இருக்கக்கூடிய பயிற்சிகள் தான். அதாவது உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல ஒரு சில நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ பதிவு பார்க்கலாம். இப்போ நம்ம இது போல ஒரு நாற்காலியோட உதவியுடன் இந்த நிலையில் நம்ம அமர்ந்து கொண்டு முதுகு பகுதி நேரா இருக்கட்டும். இப்ப கைகளை மேல கொண்டு வரும். கைகளை மேல கொண்டு வரும்போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இது போல கொண்டு போறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுதோ, சப்போஸ் கையை என்னால இப்படிதான் கொண்டு போக முடியும்னா தவறு இல்லை. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய கழுத்து பகுதி பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தோள்பட்டை பகுதி, ஸ்பைனல் கார்டு, அதே போல அடிவயிறு, அதாவது தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய தோள்பட்டை வலிக்கும் ரொம்ப நல்லது. உடல் பருமன் குறையும். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். 25 எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 இது போல எண்ணிக்கையில 25 எண்ணிக்கை. இதுல நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். அடுத்தது இரண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த நிலையில அமர்ந்து கொண்டு டேர்ன் பண்றோம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது. அதே போல சைட்ல இருக்கின்ற இந்த கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். இப்போ இந்த பக்கம் செய்யறோம்.
அடுத்தது உங்களுடைய கால்களை இந்த அளவுக்கு மேல உயர்த்தும். கால்கள் மேலே செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுக்கும், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். போதும். கால்களை வந்து எந்த அளவுக்கு உங்களால உயர்த்த முடிகிறதோ அந்த அளவுக்கு உயர்த்தினால் போதும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய மூட்டுக்கு உண்டான ஒரு முக்கிய பதிவா பார்க்கலாம். உங்களுடைய கால் பகுதியிலிருந்து உங்களுடைய இடுப்பு ஸ்தானம் வரைக்கும் பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். கால்கள் மேல உயர்த்தும் போது மூச்சு காற்று இழுக்கும், டவுன் பண்ணும்போது மூச்சு காற்று வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இது வெரிகோஸ்க்கும் ரொம்ப நல்லது. அடுத்தது கால்களை பார்த்தீங்கன்னா இப்படி கொண்டு வரும். அடுத்தது இதுல ஒரு 25 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். ஸ்லோவா செஞ்சாலே போதும். இப்ப நம்ம மூச்சு பயிற்சி பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்வதனால நம்மளுடைய ஆயுள் காலம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு நாளைக்கு சராசரி ஒரு மனிதனுடைய சுவாசம் பார்த்தீங்கன்னா 21,600 சுவாசம் நடக்கிறது. இதுல மூச்சு காற்று என்பது அதிகமாக செலவழிக்கும் பொழுது நம்முடைய ஆயுள் காலம் என்பது குறைகின்றது. மூச்சு காத்து வந்து கம்மியாக செலவு செய்யும் பொழுது நம்முடைய ஆயுள் காலம் என்பது நீட்டிக்கப்படுகிறது. இப்போ நம்ம செய்யறது வந்து ஒரு அடிப்படையான ஒரு மூச்சு பயிற்சி தான். இது எல்லாருமே செய்யலாம். இப்போ இந்த நிலைக்கு வந்த பிறகு இந்த தூரத்தை, இது வந்து சூரியக்கலை, இது சந்திரக்கலை. உதாரணத்துக்கு நம்ம இதை க்ளோஸ் பண்றோம். இதை அழுத்தும் பொழுது இப்படிலாம் அழுத்தக்கூடாது. இந்த தூரத்திற்கு இந்த விரல், இந்த தூரத்திற்கு இந்த விரல் பயன்படுத்தணும். இப்போ மெதுவா இந்த ஸ்தானத்தை அழுத்துறோம். மூச்சு காத்து மெதுவா இழுக்கிறோம். மூச்சு காத்து இழுத்துட்டு உள்ள நிறுத்த வேண்டாம். மூச்சு காத்து மெதுவா வெளியில வரட்டும். மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம். இப்போ மூச்சு காத்து மெதுவா வெளியில வருது. இப்போ மூச்சு காத்து இழுக்கிறோம். இப்போ மூச்சு காத்து மெதுவா வெளியில வருது. ஒரு 3 எண்ணிக்கை. இப்போ இந்த பக்கம் இழுக்கிறோம்.
ஸ்லோவா மூச்சு காத்து வெளியில வருது. இப்போ திரும்பி மூச்சு காத்து இழுக்கிறோம். இப்போ மூச்சு காத்து வெளியில வருது. இப்போ மூச்சு காத்து இழுக்கிறோம். இப்போ மூச்சு காத்து வெளியில வருது. நம்ம இப்ப பார்த்த அந்த மூச்சு பயிற்சி என்பது பாத்தீங்கன்னா உங்களுடைய நாடி நரம்புகளை புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப நல்லது. இந்த பேசிக்கான ஒரு மூச்சு பயிற்சி என்பது அனைவரும் செய்யலாம். இதுல எந்த தவறு என்பதும் கிடையாது. உங்களுடைய பிபியும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. நம்ம எந்த பக்கம் மூச்சு காத்து என்பது இழுக்கப்படுகின்றோமோ அந்த சைடு மூச்சு காத்து என்பது வெளியே விட வேண்டும். இதுல நம்ம மூச்சு காத்து இழுக்கும் பொழுது ஒரு எண்ணிக்கை உதாரணத்துக்கு எடுக்கும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது 2 எண்ணிக்கைகளாக மெதுவாக வெளியே வர வேண்டும். இப்ப உதாரணத்துக்கு நம்ம மூச்சு காத்து இழுக்கும் பொழுது இப்ப ஒண்ணுன்னா இப்ப ஒரு எண்ணிக்கையில நம்ம மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம் அப்படின்னா மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது 2 மடங்காக மூச்சு காத்து என்பது வெளியே விட வேண்டும். மூச்சு காத்து இழுத்து உடனே மூச்சு காத்து வெளியே விட வேண்டாம். மூச்சு காத்து இழுத்து வெளியில விடும் பொழுது 2 மடங்காக மெதுவாக வெளியில வர வேண்டும். இந்த பக்கம் ஒரு 3 எண்ணிக்கை செய்யுங்க, இந்த பக்கம் ஒரு 3 எண்ணிக்கை செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 5 எண்ணிக்கை, 5 எண்ணிக்கை இது போல 2 2 எண்ணிக்கைகளாக அதிகப்படுத்தும் பொழுது தாராளமா மூச்சு பயிற்சி என்பது பாத்தீங்கன்னா ஒரு 101 எண்ணிக்கை இது போல எண்ணிக்கையில ஒரு 10 நிமிடம் இல்ல 15 நிமிடம் மூச்சு பயிற்சி மட்டுமே செய்தாலே நம்மளுடைய உடல் முழுவதும் 72,000 நாடி நரம்புகள் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மூச்சு பயிற்சி இது பேசிக் தான், தாராளமா செய்யலாம். இந்த அனைத்து பயிற்சிகளும் செய்து கொண்டு வரும் பொழுது நடைபயிற்சி செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்தும் இந்த பயிற்சிகள் மூலம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.